பெண்ணே ஏ பெண்ணே
ஷூ, சந்தியா குட்டி வேற ஃபோன் பண்ணிட்டே இருந்தா. கேஸ் அதிகமாக இருந்தனால ஃபோன் அட்டன் பண்ணவே முடியல. நீயோட இனி கொல்ல போறா. சி பாவம் இல்லை குட்டிமா. காலிலேருந்து நான் அவகிட்ட பேசவே இல்லை. சந்தியா குட்டிக்கிட்ட போய் கால் பண்ணலாம். மணி வேற பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிட்டு. கால் பண்ணால் எடுப்பாளா? சரி, போய் வீட்டில் கால் பண்ணி பார்க்கலாம். ஷூ, மணி வேற ஆயிட்டே. சரி, இப்போ ஃபோன் பண்ணால் எடுப்பாளா? ஃபோன் பண்ணி பார்க்கலாம். திருப்பி ஏன்டா ஃபோன் பண்ணான்னு காலையில் போட்டு நம்மள மொத்தி எடுத்துருவா. சரி, கால் பண்ணி பார்க்கலாம். என்ன ரிங் போயிட்டே இருக்கு, ஃபோன் எடுக்கவே மாட்றா. ஒரு வேளை தூங்கிட்டாலோ? சரி, பாவம் செல்லக்குட்டி தூங்கட்டும். சரி, அவளா கால் பண்ணா எடுப்போம், அப்படி இல்லைன்னா தூங்கட்டும், காலைல பார்த்துக்கலாம்.
இந்த நேரத்தில் யார் கால் பண்ணுறது? சே, நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன், ஃபோன் வந்து கிளப்பிட்டு. ரகு, நீங்கள் தான் ஃபோன் பண்ணுறத? சாருக்கு இப்போ தான் என்னோட ஞாபகம் வந்திருக்கா? ம், இருக்கட்டும், இந்த ரெண்டு வாட்டி அடிக்கட்டும். நான் எப்படி ஃபோன் அடிச்சிருப்பேன்? அடிச்சு அடித்து எவ்வளோ கோவம் வந்துச்சு எனக்கு ஃபோன் எடுக்கலன்னு அன்னைக்கு. அடிக்கட்டும்.
சந்தியா குட்டி கோவத்தில் இருக்காளோ, ஃபோனை எடுக்கவே மாட்றா.
சரி, பாவம்ல செல்லக்குட்டி இந்நேரத்தில் டியூட்டியை முடிச்சுட்டு வந்து இப்போ தான் வந்திருக்கும் பிறகு. சரி விடு, கோவம்லாம் கிடந்துட்டு போட்டோம். ஃபோன் அட்டன் பண்ணி என்னன்னு கேட்போம். பாவம் விடாமல் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கான். ம், ஹலோ, ம் சொல்லுங்க. சாருக்கு இப்போ தான் என்கிட்ட பேச நேரம் கிடைச்சிச்சா என்ன?
என்னம்மா கோவமா?
சாரிடா செல்லம், கொஞ்சம் வேலைடா, நிறைய கேஸ் இருந்துச்சா, அதான் கொஞ்சம் ஃபோன் அட்டன் பண்ண முடியல. ம், நான் லஞ்ச் கூட சாப்பிடல தெரியுமா? அந்த சாப்பிட்ற டைம் கூட கிடைச்சாலும் உனக்கு வந்து கால் பண்ணிடலான்னு நினச்சேன், அது கூட கிடைக்கல. இப்போ தாண்டா சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் சரி உனக்குன்ட்டு கால் பண்ணேன். சரிடி, இப்போ உன்னை பார்க்கணும் போல இருக்கு, வீடியோ கால் வாயேன்.
இல்லை வேண்டாம், நான் வரல. ம் இப்போ வேண்டாம்.
ஏம்மா உனக்கு என்னை பார்க்கணும்னு தோணலையா என்ன? ஏ வாம்மா, பார்க்கணும் போல இருக்கு.
ம் எனக்கும் பார்க்கணும் போல தான் தோணுது. ம் இப்போ வேண்டாம், காலையில் பேசலாங்க.
இல்லை, இப்பயே இப்போ நான் பண்ணுறேன்.
இல்லை வேண்டாம், நான் அட்டன் பண்ண மாட்டேன். வேண்டாங்கிறேன்னு.
ஓய் ஏல, சரி நான் வீட்டுக்கு வரேன், நீ இப்போ வெளில வர. அப்படி இல்லைன்னு வச்சுக்க, நான் ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பேன். இப்போ நீ வர.
என்னது வீட்டுக்கு வரீங்களா? இல்லை வேண்டாம், வீட்டுக்கெல்லாம் வராதீங்க. ஐயோ எங்கள் வீட்டில் ஆள் இருக்காங்கங்க, வீட்டுக்கெல்லாம் வராதீங்க. நம்ம காலைல மீட் பண்ணலாமா? ஒரு பத்து மணிக்கு நான் கோயிலுக்கு வரேன், அங்கே மீட் பண்ணலாங்க.
அதெல்லாம் இல்லை, இப்போ தான் நான் உன்னை பார்க்கணும். சரி நான் கிளம்பிட்டேன், வந்துட்டேன்.
ஏங்க ஏங்க?
செல்லத்தை பற்றி எவ்வளோ நாளாயிட்டு.
நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன். நல்லவளே அன்பே உன்னால்தான் நான்.
சந்தியா.
ரகு மாமா.
ஏய் ஏய் என்னடி சொன்ன? மாமாவா? ஏய் ஏய் இன்னொருக்க சொல்லுடி. ஏ செல்லம் கிட்ட வாயேன்.
கிட்டையா? ஏன் நானும் வர முடியாது. ஏன் கூப்பிட்றீங்க? ம் இப்போ எதுக்கு பார்க்கணும் தானே சொன்னீங்க, அப்புறம் என்ன கிட்ட கூப்பிட்றீங்க? அதெல்லாம் முடியாது. சரி எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
ரொம்ப உஷாராக தான் இருக்கால்ல இவ. ம்?
கிட்ட கூப்பிடுறதுக்கு பாருங்களேன். ஏய் கிட்ட வா, வந்தாதான் நான் எதுக்குன்னு சொல்லுவேன். வாடி.
என்னம்மா ஏம்மா இப்படி பண்ணுற? அடுத்த ராத்திரியில் வந்து கிட்ட வா பக்கத்தில் வா அப்படின்ட்டு யாராச்சும் பார்த்தா தப்பாக நினைப்பாங்க. ரகு நீ போடா முதல்ல. பார்க்கணுன்னு சொன்னேன்னா அதான் வந்தல்ல, பார்த்தோமா போனோமான்னு இல்லாமல் ஏன்டா அப்படி கிட்ட வர சொல்கிற? எனக்கு பயமாக இருக்குது, நான் வரல போ. நீ கிட்ட வந்தால் நீ என்ன செய்வேன்னு எனக்கு தெரியும். வேண்டாங்க, நீங்கள் போங்க.
ஏய் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்டி. இப்போ நீ கிட்ட வரியா இல்லை நான் வரவா? நான் வந்தா வேற மாதிரி இருக்கும். நீனா வந்துட்டீன்னா நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன். வா.
ஷோ சரி வாரேன்.
பாரா, ரொம்ப சலிச்சுக்கிறடி. கிட்ட வா, உனக்கு இருக்கு இப்ப.
என்ன கிட்ட வந்தாச்சு, இப்போ சீக்கிரம் சொல்லுங்க.
விழிப்பட்ட இடமின்று ஒளிப்பட்ட சிலை
ஏய் ரகு, எரும மாடு, ஏன்டா இப்படி பண்ற நீ? ஐயோ, வேலை தெரிஞ்சுதான் நான் வரலன்னு சொன்னேன். கையை எடுங்க. எங்க வச்சிருக்கீங்க கையை? எடுடா முதல்ல.
ஏண்டி நான் வைக்க கூடாத? ம் சொல்லு.
ஆ அதெல்லாம் வைக்கலாம், ஆனால் இப்போ வைக்கக்கூடாது, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வைக்கலாம். நீங்கள் எடுங்க. நீங்கள் ஷோ இது தெரிஞ்சுதான் நான் வரலன்னு சொன்னேன். ஏம்மா இப்படி பண்ணுற நீ?
உறக்கத்தை திருடிச் சென்று உறவாடும் பூவே, உன் சிரிப்புக்குள் சிறை வைக்கிறாய்.